தனுசு ராசியாகிய உங்களுக்கு இந்த குருவினுடைய மாற்றம் என்ன பலனை தருதுங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க. தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் முக்கிய ராசி, ஏன் முக்கிய ராசியாதிபதி. ஏன்னா அவங்களுடைய நாதனே நாதனே அவர் தான். இப்போ அவர் இது வரைக்கும் ஆறாம் பாவத்துல இருந்தாரு. கொஞ்சம் கடனை கொடுத்துருப்பாரு, உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனையை கொடுத்துருப்பாரு, குடும்பத்துல வைத்திய செலவுகளை கொடுத்திருப்பார், சில சமயத்துல கௌரவ செலவுகளை கூட கொடுத்துருப்பார் தனுசு ராசிக்கு. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல இடம், அற்புதமான இடம், ஏழாம் பாவத்துல வந்து உட்கார்றாரு. ஏழாம் பாவத்திலே குரு பகவான் இருக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது ஒரு அருமையான வளர்ச்சிகள் மிகுந்த காலம். முக்கியமா சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் உங்களுக்கு நான்குக்கும் உடையவர். நான்காம் அதிபதி ஏழாம் பாவத்தில் போவது, இதுக்கு ஒரு கேந்திர யோகம் போயிடுது. ஒன்னு நாலு ஏழு பத்து இதெல்லாம் ஒரு கேந்திர யோகம். இந்த கேந்திர யோகத்தை குரு பகவான் உருவாக்குறார். அதே போல சமசப்தமத்துல போய், அதாவது ஏழாம் பாவம்ங்கிறது கலத்திரஸ்தானம், கலத்திரஸ்தானத்துல போய் உட்கார்றாரு இல்லைங்களா? இந்த கலத்திரஸ்தானம் அப்படிங்கிறது வாழ்க்கை துணைவரை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அதாவது ஆணாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை துணைவரான பெண், பெண்ணாக இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கை துணைவரான ஆண் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த கலத்திரஸ்தானம் அப்படின்னு பேர். இப்போ இந்த கலத்திரஸ்தானத்திற்கு குரு வருவதனால, உங்களுடைய ராசிநாதன் ஏழாம் பாவத்திற்கு வருவதனால திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண பாக்கியத்தை கைகூட்டி வைக்கும். முதல் விஷயம், திருமணத்தை சுமூகமா நல்லபடியா செஞ்சு வைக்குங்க உங்களுக்கு குரு பகவான். இப்ப திருமணம் ரொம்ப நாள் ஆகாம இருக்கா தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமணம் கைகூட போகுது. ஏதாவது பிரச்சனையா இருக்கு, அல்லது அடிக்கடி மாற்றங்கள் இருக்கு, அடிக்கடி நாங்களும் என்னுடைய வாழ்க்கை துணைவரும் பிரிஞ்சு இருக்கோம், அடிக்கடி எங்களுக்குள்ள வாக்குவாதம் வருது, தொழில் நிமித்தமா நான் ஒரு நாடு அவங்க ஒரு நாடுன்னு இருக்காங்க, இந்த மாதிரி எந்த சச்சரவுகள் இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நான் ஒரு நாட்டுல இருக்கேன், அந்த நாட்டுல இருந்து இவங்களுக்கு விசா எடுத்து ட்ரை பண்ணிட்டு இருக்க தாமதம் ஆகுது, எப்படி இருந்தாலும் சரி, இந்த சமயம் இந்த குரு ஏழாம் பாவத்துக்கு வந்துட்டார் இல்லையா, டப்புன்னு உங்களுடன் உங்க வாழ்க்கை துணைவரை சேர்த்து வச்சிருவார். கல்யாணம் ஆனவனுக்கு கல்யாணத்தை சேர்த்து வச்சிருவார், கல்யாணம் ஆனவங்களுக்கு அவங்களுக்குள்ள அந்யோன்யத்தை ஏற்படுத்திடுவார் குரு பகவான். அது உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் ஆக அமைய போகுது. ஏன்னா பர்த்தாவிற்கேற்ற பதிவிரதை ஆகினில் எத்தாகினும் கூடி வாழலாம் அப்படின்னு ஔவையார் சொல்றாங்க. அதனால கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தாங்கன்னா எந்த காலத்திலையும் நம்ம கூடி வாழலான்றாங்க. அந்த மாதிரியான ஒரு அபிவிருத்தியை பண்ணி தராங்க குரு பகவான். இது ஒரு பெரிய பிளஸ். அடுத்ததாக பார்க்கும்போது குரு பகவானினுடைய பார்வையினால் பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படுதுங்க. பொதுவா கேட்டீங்க அப்படின்னாங்க, குரு பகவானுக்கு மூணு விதமான பார்வை இருக்குங்க. முதல் பார்வைக்கு அதற்கு சம சப்தம நேர் பார்வை அப்படின்னு பேர். சரியா அவர் எந்த இடத்துல இருக்காரோ அதுல இருந்து ஒன் எயிட்டி டிகிரில எந்த இடத்துல என்ன வீடு இருக்கோ அந்த வீட்டை அவர் பார்க்கிறார்.
அதற்கு சம சத்தமா அந்த வகையில பார்க்கும்போது அவருடைய நேர்பார்வை தனுசு ராசியாகிய உங்களைத்தான் பார்க்கிறார். அப்போ குருவினுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்கிறதுனாலங்க தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீங்க. இதுல முக்கியமா என்னன்னா, பல நாளா ஏதாவது ஒரு தேக்க நிலை இருக்கு உங்களுக்கு, உங்களுக்கு இருக்கலாம், அல்லது வேற ஏதோ ஒரு விஷயமா தேக்கம் இருக்கலாம். உங்களுக்கு அப்படின்னா ஏதோ ஒரு ஒர்க் லோடு அப்படியே சேர்ந்துக்கிட்டே போகுது. நாளைக்கு செஞ்சிருவோம் அந்த லோடை, அப்போ நாளைக்கு செய்ய வேண்டியதுல அந்த லோடை முடிச்சுட்டு இதை எடுக்கும்போது அடுத்த லோடு, அப்போ அடுத்த நாள் செய்ய வேண்டியதையும் செஞ்சுட்டு அடுத்த நாளுக்கு உண்டானதை செய்யும் போது அப்படி லோடு கடந்து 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 அந்த கிடப்பு பணிகள்னு சொல்லுவாங்க. அந்த பணி கிடப்புலயே ரொம்ப தள்ளி தள்ளி போகுது இல்லையா, அதையும் முடிச்சு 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 வரும்போது உங்களுக்கு லேக் ஆயிரு நாலு நாள் அஞ்சு நாள் ஒரு மாச பணி அப்படின்னு லேக் ஆகி லேக் ஆகி உங்களுக்கு வேலை ஓடிட்டு இருக்குன்னு வச்சுங்க. இப்போ இந்த குரு பகவானாகப்பட்டவர் உங்களுடைய ராசியை பார்க்கிறார் இல்லைங்களா, ஒரேடியா நீங்க எல்லாத்தையும் சிங்கிள் ஷாட்ல முடிச்சிருவீங்க. படம் பணியே நிக்காது. என்ன பணி நின்னாலும் ரெண்டு மாச பணியா தேக்க நிலை இருந்தாலும் எல்லாத்தையும் விறு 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 விறுன்னு முடிச்சிருவீங்க. இன்னொரு அமைப்பு என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, உங்களோட உங்களுக்கு ஏதாவது ஒரு சாதகமா கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது ஒரு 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 பட்டா கிடைக்கணும், சிட்டா கிடைக்கணும், இல்லை ஏதோ ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகணும், ஏதோ ஒரு கையெழுத்து கிடைக்காம இருக்கு, தாசில்தார்ட்டேருந்து ஒரு ஜியோ வரணும், ஏதோ ஒரு ஜியோ வரணும், ஏதோ ஒரு கால் தா தாமதாவது, இந்த டேபிள்லேருந்து மாறல, ஃபைல் மாறல, அது வரல, இது இன்னும் ரெண்டு வருஷமா அலைஞ்சிட்டு இருக்கோம், நாலு வருஷமா அலைஞ்சிட்டு இருக்கோம், இந்த மாதிரி அலைஞ்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த சமயத்தில் உங்களுக்கு அது சாதகமாக கிடைக்கும். அது உங்களுக்கு அபிவிருத்தியை பண்ணி தரும். ஒண்ணு. அடுத்ததாக குரு பகவானுக்கான விசேஷ பார்வைங்க. குரு பகவானுக்கு விசேஷமா ரெண்டு பார்வை மூணு சொன்ன பாருங்க. அது ஐந்தாம் வீட்டை பார்க்கறது, ஒன்பதாம் வீட்டை பார்க்கறது. ஐந்தாம் வீட்டின்படி தனுசு ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினோராம் வீட்டை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபம் உயரும், பன்மடங்கு உயரும், அதீதமாக உயரும். இவ்வளவு எஃபெக்ட் போடுறீங்க, எனக்கு லாபம் வரலைங்க, நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்கன்னா நீங்க கொஞ்சம் எஃபெக்ட்லேயே அதிகமான லாபத்தை சம்பாதிக்க போறீங்க. அது ஒரு பெரிய பிளஸ்ஸாக அமையும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூணாம் பாவத்தை பார்க்கிறார். சகோதர சகோதரிக்குள்ள ஒற்றுமையா இருக்க போறீங்க. குடும்பத்துல ஏதோ விசேஷம் இருக்கு, நீங்களால போக முடியல, நிறைய இது இருக்கு அப்படின்லாம் இருந்தாலும் கூட இப்போ நீங்க முன்ன இருந்து நீங்க பல விஷயங்களை உங்களுடைய குடும்பத்துல எடுத்து செய்வீங்க, பல நன்மைகள் கொடுக்கும். முக்கியமாக நீங்க இந்த காலத்தில் சனி பகவான் வழிபாடு செய்யணும், ஆஞ்சநேயர் வழிபாடை தனுசு ராசிக்காரங்க செய்யணும். சனிக்கிழமை தோறும் இதை செஞ்சு வந்தீங்கன்னா அமோக வளர்ச்சிகள் கிடைக்கும். சிவாய நம.